அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அத்தனை பேருக்குமே தேவைப்படக்கூடிய விஷயம். நம்ம அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த பதிவு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். முதல்ல ஒரு மனுஷன் எந்த செயலை செய்கிறதா இருந்தாலும் அந்த செயலை பற்றின பயமோ தயக்கமோ அவனுக்கு இருக்கக்கூடாது. அந்த விஷயம் அவங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா, அது அவங்களுக்கு நல்லதாக பட்டுச்சு அப்படின்னா அதை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நல்லதாக படுற விஷயம் எதிராளிக்கு அது கெட்டதாக படும். எதிராளிக்கு நல்லதாக படுற விஷயம் உங்களுக்கு அது கெட்டதாக படும். இந்த உலகத்தில் நல்லது கெட்டது அப்படின்றது எதுவுமே கிடையாது. எதையுமே நம்ம தீர்மானிக்க முடியாது. இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுன்னு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நல்லதும் ஒவ்வொரு கெட்டதும் வேறுபடும். அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் எந்த விஷயம் நம்மளை தாக்காமையும் இருக்கணும். அதுக்கு ஒரு முக்கியமான மந்திரம் இருக்குது. நம்மளுடைய ராசிகளில் முக்கியமாக நம்ம மன உளைச்சலை உண்டாக்குறதுக்கு முக்கியமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகம் தான். இந்த சந்திரன் மட்டும் ஒருத்தனுடைய ராசியில் கரெக்டாக இருந்துட்டாங்க அப்படின்னா அவனை மிஞ்சின ராஜா யாருமே கிடையாது, அவனை மிஞ்சின புத்திசாலி யாருமே கிடையாது. சந்திரன் தான் நிறைய கேம் ப்ளே பண்ணுறது ஒரு மனுஷனோட வாழ்க்கை. நம்ம நினைப்போம் நம்ம பண்ணுறது தானே திருப்பி நமக்கு வரும் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. நீங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறது கிடையாது. அது கிரகத்துடைய அமைப்பு. இந்த கிரகம் இது பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கமாண்டை கொடுத்துருக்கும். நீங்கள் பிறக்கும் போதே உங்கள் ஜாதகத்தில் அது இருக்கும். அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், மனிதர்களாகிய நம்ம நம்ம தான் இதை செஞ்சுருக்கோம், நம்ம யோசனால தான் இது நடந்தது அப்படின்னு நினைப்போம். அது கிடையாது. ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம திரும்ப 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 ஒரு லூப்பில் அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் மனுஷனோட மூளை அதை மாற்றக்கூடிய வல்லமை படைச்சது. அவனுடைய சக்தி அவங்களுக்கே தெரியாதனால தான் பல விதமான சிக்கலில் நம்ம மாட்டிக்கிறோம். இதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு மனுஷன் ஒன்று ஞானியாக இருக்கணும், அந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்னா, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அதை மாற்றக்கூடிய கலைகள் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு உண்டான மந்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்ததுன்னா யாராலையுமே நம்மளுடைய மனசை பலவீனமாக்க முடியாது. ஒன்று. இன்னொன்று, நம்ம எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கான காரணமே அவன் ஒரு சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுருப்பான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுருப்பான். அதோடைய இம்பேக்ட் தான் மறுநாள் வந்து அவனுக்கு நிற்கும். அந்த தவறுகளை சரி செய்யறதுக்கும் தெளிவான தீர்க்கமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை இது வரைக்கும் வெளியிட்டிருக்க மாட்டாங்க. அப்படியே வெளியிட்டிருந்தாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சில அச்சரங்கள், ஒரு சில எழுத்துக்கள், புள்ளிகளை மாற்றி தான் வெளியிட்டிருப்பாங்க. சரியான மந்திரம் வெளில வந்திருக்காது.
இந்த தடவை நான் வெளியிடுறேன். அந்த மந்திரத்தை தெளிவாக பயன்படுத்துங்க. இது ரொம்ப பெருசாக பணம் காசு கொண்டு வருமா அப்படின்லாம் கிடையாது. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். உங்களுக்கு மனசு கஷ்டம் இருக்கும். தப்பான முடிவுகளை நினச்சி இதை செஞ்சால் இது கஷ்டம் வருமோ அப்படின்னு நினச்சி நிறைய கவலைகள் இருக்கும் உங்களுக்கு. அந்த கவலைகள் அகலும். உங்களை மிஞ்சி யாரும் இல்லைன்ற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே தோணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்க போகிற முடிவுகளில் தவறுகள் இருக்காது. தவறுகள் இல்லைனாலே உங்களுடைய வாழ்க்கை சரிசமமாக போகும். அன்றாட வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை கரெக்டாக போகும். அதில் எந்த ஒரு தவறுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு சந்திரனுடைய மந்திரம். அதாவது சந்திரனுடைய மந்திரம் தான். இந்த மந்திரத்தை எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை ஒரு லட்சம் தடவை ஒரு போடணும். அதான் உண்மை. அந்த மந்திரம் அப்படி இப்படி இது பண்ணமே பெரிய விஷயமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு லட்சம் ஒரு போட்டுட்டீங்க அப்படின்னா சத்தியமாக அது உங்கள் உடலில் வேலை செஞ்சே தீரும். அதான் மந்திரத்தோட அலைவரிசையே. அதான் நம்ம உடலில் ஏற்கனவே ஒரு லட்சம் உயிரணுக்கள் இருக்குது. அந்த ஒரு லட்சம் உயிரணுக்களில் நீங்கள் ஒரு ஐநூறு தடவை ஒரு மந்திரத்தை சொல்கிறீங்கன்னா ஐநூறு உயிரணுக்களில் மட்டும்தான் அந்த மந் மந்திரத்தோட சக்தி ஏறும். மிச்சம் இருக்கிறது ஏறாது. அப்போ நம்ம சொல்லும் போது வேலை செய்யாது. இதுதான் மந்திரத்தோட சயின்ஸே. நீங்கள் ஒரு லட்சம் தடவை ஒரு மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா அது கட்டாயமாக வேலை செய்யும். சில மந்திரங்கள் இருக்குது, ஒரு ஆயிரத்தெட்டு உரு போட்டாலே உரு ஏறிடும். அதெல்லாம் வந்து சித்தர்கள் அந்த மந்திரத்தை உருவாக்கின விதம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை ஒரு லட்சம் தடவை உரு போட்டுட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக வேலை செய்யும். இதற்கான மந்திரம் என்னன்றதை சொல்கிறேன். முடிஞ்சதுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன். ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சா சந்திராய நமஹ. இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டிய நாளுன்னு ஒன்று இருக்குது. எல்லா மந்திரத்தையும் எல்லா நேரத்துலையும் சொல்லிட முடியாது. சில மந்திரங்கள் சொல்லலாம், ஆனால் சில மந்திரங்கள் சொல்ல முடியாது. இந்த மந்திரத்தை பௌர்ணமி அன்னைக்கு தான் சொல்லணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு முதல் நாள், அதாவது பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஆயிரத்தெட்டு உரு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு உரு போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் உரு வர வரைக்கும் இதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் மனசை யாராலையும் கலைக்கவும் முடியாது, உங்களை யாராலையும் ஏமாற்றவும் முடியாது. நீங்கள் ஏமாற ஆளாகவும் இருக்க மாட்டீங்க. தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். அதுவே உங்கள் வாழ்க்கையில் இருக்க பாதி கஷ்டங்களை குறைச்சிரும். பண கஷ்டங்களையும் கண்டிப்பாக குறைக்கும். சிந்தனை தெளிவாக இருந்ததுன்னா செயல் தெளிவாக இருக்கும். செயல் தெளிவாக இருந்ததுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தெளிவாக இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தெளிவாக இருந்ததுன்னா அவன் போகிற பயணத்தில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. நன்றி நண்பர்களே, நன்றி.